என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
மாண்புமிகு அவைத் தலைவருக்கு வணக்கம். மேனாள் பிரதமர் வாஜ்பாய் அவர்களின் ஆட்சி காலத்தில் நிதி மேலாண்மை தொடர்பான சட்டம் ஒன்று இயற்றப்பட்டது. Fiscal Responsibility Budget Management Act. அந்த சட்டத்தின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நமது தேசிய மொத்த உற்பத்தி ஜிடிபியில் கடன் சுமையின் அளவு முப்பத்தி எட்டு புள்ளி ஏழு சதவீதமாக குறைக்க வேண்டும் என்கிற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. ஆனால் இந்த அரசு, பாஜக அரசு, நம்முடைய தலைமை அமைச்சர் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையிலான அரசு பதவியேற்ற போது ஐம்பத்தி ஒரு சதவீதமாக கடன் சுமை இருந்தது. இப்போது அது ஐம்பத்தி ஏழு சதவீதமாக உயர்ந்திருக்கிறது. இது இந்த அரசின் பொருளாதார மேலாண்மையில் ஏற்பட்டிருக்கிற தோல்வியை உறுதிப்படுத்துகிறது. மொத்தத்தில் முப்பத்தி ஏழு சதவீதம் கடனுக்காக, மொத்த வருவாயில் முப்பத்தி ஏழு சதவீதம் கடனுக்கான வட்டியை கட்டுவதிலேயே அரசு திணறிக் கொண்டிருக்கிறது. இதனால் வளர்ச்சி திட்டங்களுக்கு போதிய நிதியை ஒதுக்கீடு செய்ய முடியவில்லை. மாநில அரசுகளுக்கு ஒதுக்க வேண்டிய நிதியையும் ஒதுக்க முடியவில்லை. குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு கல்வி துறைக்கு ஒதுக்க வேண்டிய நிதி ஒதுக்கப்படவில்லை.
பேரிடர் நிவாரண நிதி ஒதுக்கப்படவில்லை. இந்தியா முழுவதும் நூறு நாள் வேலை திட்டம், அந்த திட்டத்திற்கென்று ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்க இயலவில்லை. தேசிய கல்விக் கொள்கையின்படி ஆறு சதவீதம் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று இந்த அரசே உறுதிப்படுத்தி இருக்கிறது. ஆனால் கல்விக்கென்று மூன்று சதவீதம் கூட நிதியை ஒதுக்க முடியாத அளவுக்கு கடன் சுமையில் இந்த அரசு திணறிக் கொண்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே போல சுகாதாரத்திற்கு நிதியை ஒதுக்கீடு செய்ய இயலாத காரணத்தினால் ஸ்வச் பாரத் போன்ற திட்டங்கள் எல்லாம் முழுமையான தோல்வியை அடைந்திருக்கிறது என்பதிலே யாரும் மாற்று கருத்தை சொல்ல முடியாது. அதே போல ஜல் ஜீவன், அனைவருக்கும் குடிநீர் திட்டம், அற்புதமான திட்டம், அனைத்து தரப்பு மக்களும் வரவேற்கக்கூடிய திட்டம். ஆனால் அதற்கு ஐம்பது சதவீத அளவில் கூட இங்கே உறுதியளித்தபடி நிதியை ஒதுக்கீடு செய்ய முடியவில்லை. அந்த அளவுக்கு நிதி நிலை மிக மோசமாக இருக்கிறது. ஜிடிபியிலே கடன் சுமை அதிகரித்திருக்கிற நிலையில் இந்த அரசு தனது தோல்வியை ஒப்புக்கொள்ள வேண்டும் என்பதை இந்த இடத்திலே நான் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். அத்துடன் ஒரு முக்கியமான கோரிக்கையை சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். புத்தகயாவில் பௌத்த பிக்குகள் தொடர் உண்ணாநிலை அறப்போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது நாடு விடுதலை பெறுவதற்கு முன்பிருந்தே இந்த கோரிக்கை இருக்கிறது. அந்த புத்தகயா டெம்பிள் என்பது அசோகர் காலத்திலே கட்டப்பட்டது. நம்முடைய பகவான் கௌதம புத்தர் ஞானம் பெற்ற புனித தலம். பீகாரில் உள்ள பௌத்தர்கள் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இருக்கிற பௌத்தர்கள் எல்லாம் வந்து செல்லக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல அதற்கு அதை நிர்வகிக்கக்கூடிய அதிகாரத்தை கொண்ட ஒரு கமிட்டி, புத்தகயா டெம்பிள் ஆக்ட் அடிப்படையில் அங்கே ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கமிட்டியில் நான் புத்திஸ்ட் அதிகமாக இருக்கிறார்கள், புத்திஸ்ட் இல்லை. எனவே அந்த டெம்பிள் நிர்வாகத்தை புத்திஸ்ட் சமூகத்திடம் ஒப்படைக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். I would like to raise here some demands. Transfer the management of the Mahabodhi temple to the Buddhist community. Second one, amend the Bodhgaya Temple Act nineteen forty-nine to ensure that the temple management committee is exclusively composed of Buddhist members. Third demand, restrict the con- conduct of non-Buddhist religious ceremonies within the premises of Mahabodhi Temple. This is very essential and sensitive issue, so I request our union government to intervene in this issue to restore the Buddha temple to Buddhists. Thank you.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றதை கொண்டாடும் விதமாக சென்னை தாம்பரம் அடுத்த திருநீர்மலை மைதானத்தில் செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர் தமிழரசன் தலைமையில் ஒரு நாள் எழுவர் கால்பந்து போட்டி நடைபெற்றது. இதில் செய்யூர் தொகுதி விசிக சட்டமன்ற உறுப்பினர் பணியூர் முபாபு கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகள் வழங்கினார். இதில் சாலமன், அரச முதல்வன், போட்டோ அரகாம், முருகன், தயாளன், சிறுத்தை சத்யா பிரபு, ஆனந்தராஜ், முருகன், ஹரி, முத்துக்கண்ணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தாய்மண் கலை இலக்கிய பேரவை சார்பில் குவைத் விசிக ஒருங்கிணைந்த நோன்பு திறக்கும் நிகழ்வு கூடல் நகர் பாலிவுட் உணவகத்தில் நடைபெற்றது. இதில் ஏராளமான தமிழர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா திருப்புவனத்தில் விசிக சார்பில் அவசர செயற்குழு கூட்டம் மாவட்ட செயலாளர் முல்லைவளவன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் மண்டல செயலாளர் சதா சிவகுமார் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் தொண்டரணி மாநில துணை செயலாளர் கே பி செல்வம், வழக்கறிஞர் பிரிவு மாநில துணை செயலாளர் நந்திவனம் பாலா, ஒன்றிய செயலாளர்கள் கலக்கல் கண்ணன், தென்னூர் தென்னவன், சசிகுமார், பாக்கியராஜ், மாணவரணி மாவட்ட அமைப்பாளர் சின்ன ஜெயபிரகாஷ், மகளிர் அணி மாநில துணை செயலாளர் அமுதா இனியன், மாவட்ட செயலாளர்கள் செல்வ திவ்யா, திருமாதேவி, பேரூராட்சி செயலாளர் அருமைதுரை, ஆடுதுறை, பேரூர் பொருளாளர் புரட்சி அரசு மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த செயற்குழு கூட்டத்தில் வருகிற ஆறாம் தேதி தடைப்பட்ட பொதுக்கூட்டம் உறுதியாக நடத்தப்படும் என்றும், வருகிற பதிமூன்றாம் தேதி பதினைந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக செய்யப்பட்ட அம்பேத்கர் மற்றும் பெரியார் சிலை திறப்பு விழாவிற்கு கும்பகோணத்துக்கு வருகை தரும் விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களை வரவேற்பது மற்றும் அதனைத் தொடர்ந்து புரட்சியாளர் அம்பேத்கர் தொழிற்சங்கம் சார்பில் நடைபெறும் மாநாட்டில் திரளாக கலந்து கொள்வது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் திருப்பத்தூர் மற்றும் ஆம்பூர் ஆகிய சட்டமன்ற தொகுதிகள் ஏதேனும் ஒன்றினை தனி தொகுதியாக அறிவிக்க கோரி விசிக வேலூர் திருப்பத்தூர் மண்டல செயலாளர் சுபாஷ் சந்திரபோஸ் தலைமையில் மாவட்ட ஆட்சித்தலைவரும் மாவட்ட தேர்தல் அலுவலருமான மாவட்ட ஆட்சியர் சிவ சவுந்தரவள்ளியிடம் மனு அளித்தனர். அதில் ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டத்தை திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை ஆகிய மூன்று மாவட்டங்களாக பிரிக்கப்பட்ட நிலையில் வேலூர் மாவட்டத்தில் ஐந்து சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் கேவி குப்பம், குடியாத்தம் ஆகிய இரண்டு தொகுதிகளை தலித்துகளுக்கான தனி தொகுதியாகவும் அங்கீகாரம் இருந்து வருகிறது. அதேபோல் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் அரக்கோணம் சட்டமன்ற தொகுதி தலித்துக்கான தனி தொகுதியாக அங்கீகாரம் இருந்து வருகிறது. அதேபோல் திருப்பத்தூர் மாவட்டத்தில் திருப்பத்தூர், வாணியம்பாடி, ஜோலார்பேட்டை, ஆம்பூர் ஆகிய நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் அனைத்து பொது தொகுதியாக இருந்து வருகிறது. இந்த நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் தலித்துகள் பெரும்பான்மையாக இருந்து வருகின்றனர். எனவே தலித்துகள் அதிகம் பெரும்பான்மையாக உள்ள திருப்பத்தூர் மற்றும் ஆம்பூர் சட்டமன்ற தொகுதிகளில் ஏதேனும் ஒன்றினை தனி தொகுதியாக அறிவித்து தலித்துகள் பிரதிநிதித்துவம் பெற வழிவகை செய்ய ஆவண செய்யுமாறு கூறப்பட்டுள்ளது.
திருவண்ணாமலை கிழக்கு மாவட்டம் வந்தவாசியில் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருவண்ணாமலையில் நடக்கவுள்ள மகளிர் விடுதலை இயக்கம் ஒருங்கிணைக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தேர்தல் அங்கீகார வெற்றி விழா மாநாடு குறித்து மாவட்ட செயலாளர் அசுர வடிவேல் தலைமையில் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. நகர செயலாளர் இனியவன், நகர இணை செயலாளர் விஜய், ஒன்றிய செயலாளர்கள் லட்சுமணன், அசோக், தசரதன், ராமு, மகளிர் அணி நகர செயலாளர் கோகிலா ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த செயற்குழு கூட்டத்தில் முதன்மை செயலாளர் ஏ சி பாவரசு, தலைமை நிலைய செயலாளர் பாலசிங்கம், மேல்நிலை பொறுப்பாளர்கள் பொதினி வளவன், சூகா விடுதலை செழியன், போ நந்தன், மண்டல செயலாளர் பூ செல்வம், மாநில துணை செயலாளர் மூவேந்தன், மண்டல துணை செயலாளர் மேதா ரமேஷ், மகேஸ்வரி, மாவட்ட பொறுப்பாளர்கள் விநாயகம், வெங்கடேசன், தியாகு, டேனியல், ராதாகிருஷ்ணன், அன்பரசு, மீரான், லட்சுமி, சுதா, நகர பொறுப்பாளர்கள் சீனுகுமார், இருதயராஜ், ஜஃபருல்லா, காளிதாஸ், பழனி, ரமேஷ், தங்கதுரை, மார்டின், சித்ரா, துர்கா, சதீஸ்வரி, பவித்ரா, கனகா உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மாநாட்டில் கிழக்கு மாவட்டத்தில் இருந்து இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொள்ள அனைத்து பொறுப்பாளர்களும் பணியாற்ற வேண்டும் என உரையாற்றினர். விசிக சார்பில் எதிர்வரும் மார்ச் இருபத்தி ஒன்பதில் விசிக கட்சியை தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்கப்பட்டதை கொண்டாடும் வகையிலும் மகளிர் விடுதலை இயக்கத்தின் சார்பில் மாநாடு குறித்த திருப்பூர் மாநகர் மாவட்ட மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாவட்ட நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் பல்லடம் சாலையில் உள்ள மாநகர் மாவட்ட தலைமை அலுவலகத்தில் மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாவட்ட செயலாளர் பட்டுரோஜா தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாநில துணை செயலாளர் தில்லைக்கரசி மகளிர் விடுதலை இயக்க மாநாடு குறித்தும் தேர்தல் ஆணையத்தால் விசிக கட்சி அங்கீகரிக்கப்பட்டதை வெற்றி விழா கொண்டாடுவது குறித்தும் நிர்வாகிகளுக்கு ஆலோசனை வழங்கினார். தொடர்ந்து மாற்றுக் கட்சியில் இருந்து விலகி விசிகாவில் இணைந்தவர்களுக்கு சால்வை அணிவித்து வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் திருப்பூர் மாநகர் மாவட்ட செயலாளர் ஏ பி ஆர் மூர்த்தி, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாநில துணை செயலாளர் துரை வளவன், மகளிர் விடுதலை இயக்க நிர்வாகிகள் ஜெய்பீம், சுசீலா, ராஜ், லதா, செல்வமலர், லீனா, விசிக நிர்வாகிகள் சிவகுமார், பழக்கடை குமார் உள்ளிட்ட விசிக கட்சி நிர்வாகிகள் மற்றும் மகளிர் விடுதலை இயக்க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
எதிர்வரும் இருபத்தி ஒன்பது மூணு இருபது இருபத்தஞ்சு அன்று திருவண்ணாமலையில் நடைபெறும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தேர்தல் அங்கீகார வெற்றி விழா மற்றும் மகளிர் விடுதலை இயக்கத்தின் சார்பில் நடைபெறும் மகளிர் மா மாநாடு சம்பந்தமாக மாநில மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாநில துணை செயலாளர் அக்கா தில்லைக்கரசி அவர்களின் சிறப்பு அழைப்பாளராக ஏற்பாடு செய்யப்பட்டு திருப்பூர் மாநகர் மாவட்டத்தில் மகளிர் விடுதலை இயக்கத்தின் பொறுப்பு மாவட்ட செயலாளர் பட்டுரோஜா அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த செயற்குழு கூட்டத்தில் மாவட்ட செயலாளராக நான் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டேன். மேலும் இந்த கூட்டத்தில் மூன்று தீர்மானங்கள் எடுக்கப்பட்டது. எழுச்சி தமிழர் அவர்களின் அளப்பரியா உழைப்பும் தன்னை இந்த மக்களுக்கு அர்ப்பணித்த அர்ப்பணிப்பையும் பாராட்டும் விதமாக இந்த கூட்டத்தில் நன்றி தீர்மானம், விடுதலை சிறுத்தைகளுக்கு கிடைத்த அங்கீகாரம் தலைவர் அவர்களின் உழைப்பே தவிர மற்றபடி எதுவுமில்லை என்று தலைவர் அவர்களுக்கு நன்றி கூறும் விதமாக இந்த தீர்மானத்தில் நிறைவேற்றப்பட்டது. மேலும் எதிர்வரும் இருபத்தி ஒன்பது மூணு அன்று திருவண்ணாமலையில் நடைபெறும் மாநாட்டிற்கு திருப்பூர் மாநகர் மாவட்டத்திலிருந்து அதிக பெண்களை அழைத்து செல்வது என்றும் அந்த மாநாட்டிற்கு மாநாட்டு குழு திருப்பூர் மாவட்டத்தில் இன்று செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் என்னுடன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை செயலாளர் மரியாதைக்குரிய துரைவளவன் அவர்களும், வடக்கு ஒன்றியத்தின் சார்பாக பழக்கட குமார் அவர்களும், சிவகுமார் ராமச்சந்திரன் அவர்களும், மகளிர் விடுதலை இயக்கத்தின் நிர்வாகிகள் ஜெய்பீம் சுசீலா, ராஜ்லதா, செல்வமலர், பட்டுரோஜா உள்ளிட்ட நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்பித்தார்கள்.
உலக தண்ணீர் தினத்தை முன்னிட்டு விழுப்புரம் நான்கு முனை சந்திப்பு அருகே நகர விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நீர்மோர் பந்தல் திறந்து வைக்கப்பட்டது. விழுப்புரம் நகர அமைப்பாளர் தமிழன் பிரபாகரன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் விழுப்புரம் தெற்கு மாவட்ட செயலாளர் பெரியார் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி பொதுமக்களுக்கு வெள்ளரிக்காய், தர்பூசணி உள்ளிட்ட பழங்களை வழங்கினார். இந்த நிகழ்வில் ஒன்றிய செயலாளர்கள் சங்க தமிழன், அறிவன், ஆசை தம்பி, நகர நிர்வாகிகள் ஆதி தமிழன், சபரிநாதன், சசிகுமார், தமிழரசன், ராஜி, அங்கப்பன் ரவி, சக்திவேல், ராஜி, திருமால் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நீலகிரி மாவட்டம் கோத்தகிரியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயற்குழு கூட்டம் கிழக்கு மாவட்ட செயலாளர் சுதாகர் தலைமையில் மண்டல துணை செயலாளர் மன்னரசன் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் பூபதி ஊர் பகுதியில் பல ஆண்டுகளாக பொதுமக்கள் பயன்படுத்தி வந்த நடைபாதை தனியார் ஆக்கிரமிப்பு செய்துள்ளனர். இதுகுறித்து உதகைக்கு வரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் மனு அளிக்க வேண்டும். ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி அம்பேத்கர் பிறந்தநாளை முன்னிட்டு கோத்தகிரி, குன்னூர் பகுதிகளில் சிறப்பாக கொண்டாடுவது குறித்தும், பூபதி ஊர் பகுதிகளில் வன விலங்குகள் குடியிருப்பு பகுதிகளில் வருவதால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். வனத்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்த வேண்டும். உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு திருவண்ணாமலையில் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறும் மாநாட்டிற்கு மாவட்டத்திலிருந்து ஐநூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொள்வது என்றும் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த நிகழ்வில் கோத்தகிரி ஒன்றிய செயலாளர் பெரியசாமி, மாவட்ட மகளிர் அணி செயலாளர் மணிமாலா, மகளிர் அணி துணை செயலாளர் விஜயலட்சுமி மற்றும் ஒன்றியம் நகரம் சிறுத்தைகள் பலர் கலந்து கொண்டனர்.
இந்த கூட்டத்தில் கட்சியினுடைய அங்கீகார பெற்றதற்கான விழாவாக நாடு தழுவிய அளவில் எழுச்சி தமிழர் அவர்களுடைய வழிகாட்டுதலோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் நீலமலை கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக பெரிய அளவில் கட்சியினுடைய அங்கீகார பெருவிழாவை ஒரு பொதுக்கூட்டமாக நடத்துவது என தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நீலகிரி மாவட்டம் முழுமையிலும் இருக்கக்கூடிய உழைக்கும் மக்கள் வாழக்கூடிய பகுதிகளில் திட்டமிட்ட வனவிலங்குகளுடைய நடமாட்டமும் மனித வனவிலங்கு மோதல்களும் மிகப்பெரிய அளவில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. சில இடங்களில் பெருத்த உயிர் சேதங்களும் ஏற்பட்டிருக்கிறது. வளர்ப்பு பிராணிகள் அனைத்தையும் வன உயிர்கள், வன விலங்குகள், சிறுத்தை போன்ற கரடி போன்ற விலங்குகள் தாக்கி அழித்துக் கொண்டிருக்கின்றன. திட்டமிட்டு வனத்துறை இதை கண்டுகொள்ளாமல் உழைக்கும் மக்களுடைய வாழக்கூடிய காலனி பகுதியில் வாழக்கூடிய மக்களினுடைய பிரச்சனைகளை உணராமல் திட்டமிட்டு இதை புறக்கணித்துக் கொண்டிருக்கிறது. முற்றுகை போராட்டம் நடத்துவது எனவும் விடுதலை சிறுத்தைகள் இந்த கட்சி செயற்குழு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.